நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இருபத்தாறுல யார் ஆட்சியை பிடிப்பா? இப்ப விஜய், சீமான், எடப்பாடி, ஸ்டாலின் மாதிரி இருக்காங்க. யாருன்னா?
ஆனால் நூற்றுக்கு நூறு டிஎம்கே தான் ஆட்சி அமையும்.
சரி,
ரெண்டாயிரம் இடத்துக்கு வரத்துக்கு ஏடிஎம்கேவா விஜயவான்னு தெரில. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஎம்கே ஆட்சி. முன்னாடி எப்படி இருந்தால் ஆட்சி, இந்த வருஷம் ஸ்டாலின், இந்த வாட்டி ஸ்டாலின் சூப்பராக ஆட்சி நடத்திட்டு இருக்காரு அவர். புரியுதா உங்களுக்கு? பழைய டிஎம்கேலாம் கிடையாது, அருமையாக ஆட்சி நடக்குது. நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, நல்லபடியாக ஆட்சி போயிட்டுருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
விஜய் நல்லா பண்ணுறாருண்ணா, விஜய் நல்லா பண்ணுறாரு. ஆனால் ஸ்டாலின் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. விஜய் நல்லா தான் பண்ணு, விஜய் நல்லா ஒர்க்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் சிறப்பாக ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
எடப்பாடி அவரோட அரசியல் ஆட்சி எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல்.
எடப்பாடியோட ஆட்சி வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கலை. மக்கள் தேர்ந்தெடுத்தது உதயநிதி ஸ்டாலின் ஐயா மட்டும்தான். எடப்பாடி வந்து ஏற்கனவே இருந்தனால மக்கள் தேர்ந்தெடுக்காத ஆட்சி நல்லா பண்ணார். ஆனால் மக்கள் தேர்ந்தெடுக்கல அவர். இப்போ எடப்பாடி இடத்துக்கு விஜய் வருவார்னு நினைக்கிறோம்.
சீமான்.
சீமான் சீமான் நல்லா தான் பண்ணுறாரு, நல்லா தான் பேசுறாரு. மக்கள் அது கேட்க காதில் கேட்க மாட்டேங்குதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராக வர போறேன் அப்படின்னு சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
யார?
சீமான்.
சீமானையா? அவர் ஏதாவது ஒரு கூட்டணி கட்சியிலன்னா போய் சேரணும். கூட்டணி கூப்பிட்றாங்க, எடப்பாடி கூப்பிட்றாரு, ஏதாவது சேர்ந்தாதான் அவங்க கூட இருக்கிறவங்களும் நல்லா வருவாங்க. தனித்து நின்று வர முடியாது சீமான், கண்டிப்பாக வர முடியாது.
நீங்க
சொல்லுங்க என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இளைஞரோட எழுச்சியும் புரட்சியும் இருக்கிற எங்கள் தளபதியான உங்கள் முதல்வர் விஜய் தான் வந்து ஆட்சி அமைக்கிறார்.
சரி, எப்படி பாக்குறீங்க? நீங்க எந்த ஊருண்ணா?
நான் நமக்கு நாகப்பட்டினம் தாங்க, நாகப்பட்டினம் தான் நமக்கு. இது எப்படி பார்க்குறோன்னா, அதாவது இளைஞர்கள் வந்து பல விதமாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்கள எல்லாத்தையும் அவங்க ரசிகர் கூட்டத்தெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு புரட்சியை உண்டு பண்ணணும், ஒரு எழுச்சியை உண்டு பண்ணணும்னு சொல்லி தான் நீங்கள் உங்களுக்கே தெரியும், எல்லா மீடியாவுக்கும் தெரியும், எங்கள் தளபதி போகிற இடத்துல எவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாநாடுல நடக்கிற லெவலுக்கு வந்து ஒரு பிரச்சார ப பயணமே வந்து இதுக்கு மக்களோட சப்போர்ட்டு இருக்குது.
ஓட்டா மாறுமான்னு கேட்குறாங்க, மாறும்.
இதெல்லாம் ஓட்டாக மாறுமான்னு கேட்குறாங்க. இதுக்காக என்ன நாங்கள் என்ன ஓட்டர் ஐடியை தூக்கி உங்க எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டா இருக்க முடியும்? பார்க்குறவனுக்கு மீசை முளைச்சிருக்கு, மீசை முளைச்சிருந்தா பதினெட்டு வயசுக்கு மேலே தான் இருப்பான். ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஓட்டு உரிமை இருக்குது. அப்போ அதெல்லாம் ஓட்டாக தானே மாறும். இது எப்படி எந்த விதத்தில் கேட்குறாங்கன்னு தெரியல. இந்த திராவிட மாடலுக்கு ஒன்றுமே தெரியல, ஒரு பேசிக் அறிவே இல்லை அவங்களுக்கு. அதனால தான் இது.
சீமான்,
சீமான் அதான் எங்கள் தளபதி சொல்லிட்டாரு, செத்த உயிருள்ள உயிரினத்தை தான் நாங்கள் அடித்து சாப்பிடுவோம், செத்து போனதெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டேன்ட்டாரு. அதுலேயே அவுட்டு சீமான்.
எடப்பாடி
எடப்பாடி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. ஸோ ஒரு முதல்வர் இருந்தாங்க, அவங்க இறந்ததுக்கப்புறம் அதை எடுத்தாங்க. பட் மக்களுக்கு அவரோட செல்வாக்கு இல்லை.
அவரோட ஆட்சியெல்லாம் போய் நல்லா தான் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்போ
ஆனால் இந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியை விட எடப்பாடி ஆட்சி நல்லா தான் இருந்தது. ம் மக்கள் கொடுக்கல அவங்களுக்கு, மக்கள் கொடுத்ததை இவங்க தப்பாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவர் மக்கள் கொடுக்கலனாலும் அவர் வந்து அவரோட வேலையை அவருடைய இதை கரெக்டாக செஞ்சார்.
இவர் பேசுவார் பாருங்க, இவரு
கேளு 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 கேள்வி கேளுண்ணா.
அண்ணா யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருண்ணா முதல்வர் ஆறா?
எடப்பாடி எடப்பாடி ஆட்சி தான்.
எடப்பாடி. நீங்க எந்த
எழுச்சி பயணம் நாகப்பட்டினம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக சிஎம் வந்து எடப்பாடி ஐயா தான். எழுச்சி பயணம் நல்லா இருக்கு. அவரோட ஆட்சி பண்ணுறப்ப நல்லா இருந்தது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக எடப்பாடி ஐயா தான்.
சீமான் அரசியல் என்ன பாக்குறீங்க?
சீமான் ஸ்பீச் நல்லா இருக்கு. அவர் கூட்டணி வச்சாருன்னா வரலாம்.
விஜய்,
விஜயோட எழுச்சி பயணம் நல்லா தான் இருக்கு. எங்கஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடப்பாடி ஐயா தான்.
ஸ்டாலின்.
ஸ்டாலினோட ஆட்சியோட எங்கள் எடப்பாடி ஐயா ஆட்சி தான் பெஸ்ட்டு.
அண்ணா நீங்க எந்த ஏரியானா? நான்
நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்டு.
சரிங்கண்ணா. அண்ணா இங்க வந்து திமுகவா இல்ல டிவிகேக்கு அதிக ஆதரவு இருக்குதாண்ணா இப்போ?
அது எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் என்ன, டிவிகேவுக்கு ஆள் அதிகமாக கூட்டம் கூடுறாங்க, அவ்வளோ.
ஒரு ஃபோன் அடிக்கிறேன்,
நீங்கள் பேசுங்க.
கொஞ்சம் அப்படியே சைலண்ட் போட்டுருங்கண்ணா.
ஆ என்ன பண்ணுறோம், அது ஒன்றும் இல்லை, அப்படி பேசுங்க.
ஆ அண்ணா எப்படி நான் பாக்குறீங்க விஜய் அவரோட வருகையும் ரெண்டு வருஷத்துல இவ்வளவு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு.
பிடிச்சிருக்காரு. இன்னும் காலப்போக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே தான் அவருக்கு தெரியும், ரிசல்ட்டு தெரியும். ஆமாம்,
ஆனா இப்ப இங்க இருக்கிற எல்லாம் என்னென்ன சொல்றாங்க விஜயை பத்தி, விஜயோட அரசியலை பத்தி?
இங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் வந்து விஜய் வந்துடுவாருன்னு தான் பேசிக்கிறாங்க பேசிக்கிறாங்க.
விஜய் வந்துருவாரு. எப்படி எப்படி நான் பாக்குறேன் நாகப்பட்டினம் வந்து குறிப்பா வந்து மீனவர் பிரச்சனையை பத்தி, இலங்கை பிரச்சனை பத்தி, இங்க ரோடு சாலைகள்லாம் நல்லா இல்லை, இன்னும் அதை நல்லா மேம்படுத்தணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு விஜய். அதெல்லாம் எப்படி நான் பாக்குறேன்?
அதுதான் உண்மை. இன்னும் இதை தாண்டி இன்னும் இதை தாண்டி நல்லபடியாக இருக்கணும்னு தான் பேசிக்கிறாங்க.
சரி, குறிப்பா வந்து மீனவ மக்களுக்காக பேசினார், அது எப்படி இருந்துச்சு?
ம் மீனவர்கள் தான் நல்லபடியாக தான் பேசினார். ஆ
நீங்க விஜயோட அரசியல் எப்படி நான் பாக்குறீங்க?
விஜயோட அரசியல் வந்து காலம்தான் சொல்லணும். ம்
ஆனா எப்படி பாக்குறீங்க, இவ்வளவு சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்காரு, இருநூறு முந்நூறு
நல்லது தானே, வரவேற்க வேண்டியது தானே.
வரவேற்கிறது.
ஆ
நாகப்பட்டினத்துல வெற்றி வாய்ப்பு இருக்குமாண்ணா?
இருக்கும் இருக்கும். பசங்க நிறையா வர்றாங்க போகிறாங்க, இருக்கும்.
இப்போ உங்க கூட ஆட்டோல வரவங்க எல்லாம் வந்து விஜயை பத்தி, விஜய் அரசியல் பேசிக்கிறாங்க, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு.
ஆ பேசிக்கிறாங்க பேசிக்கிறாங்க. வாய்ப்பு இருக்குது, பேசிக்கிறாங்க. வாங்க, நன்றி.
ஆ அவங்க எது வந்து எதுவுமே அவங்க வந்து நல்லதாக செஞ்சுருக்காங்க, எந்த குறையும் கிடையாது. அதெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க தான், எந்த குறையும் கிடையாது.
விஜய் விஜய் வந்திருக்காருண்ணா.
சரி, வந்தார், பேசினார், ஒருத்தர் பேசியிருக்காரு, பேசிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து அதிகமாக மக்களும் வந்து இப்போ சும்மா அந்த நேரத்தில் பார்க்கறதுக்கு கூட்டத்தை விஜய் வந்து பார்க்கறதுக்கு நாங்கள்லாம் கிராமத்து நாங்கள் ஓட்டு போடுறோமோ இல்லையோ அவரை வந்து பார்க்க வந்தோம். அதான் கொஞ்சம் கூட்டம், வேறு ஒன்றும் அவ்வளோ.
ஆனா திமுக தான் ஜெயிக்கணும்னு சொல்றீங்களா? ஏன் விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு?
கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது, அப்படிலாம் கிடையாது. மக்களோட தீர்ப்பு அப்படி. நாங்கள்லாம் வந்து இதில் தான் இருக்கோம், திமுக தான் இருக்கோம். ஆ விவசாயத்துக்கு
விவசாயத்துக்காக போராட்டம் இருக்கிறாரு இல்ல, அதனால கேக்குறேன்.
அதெல்லாம் சொல்கிறாங்க ஐயா, சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. ஆனால் நடைமுறைக்கு வந்து மக்களும் வந்து சின்ன சின்ன பையனும் தான் அந்த இது, சின்ன சின்ன பையனும் இருக்காங்கல்ல, அவங்க தான் விஜய்க்கு வந்து ஓட்டு போடலாம், வாய்ப்பு இருக்குது. நாங்கள்லாம் போட மாட்டோம். நாங்கள்லாம் வந்து பக்கா திமுக தான், திமுக தான். அத்திப்புலியூர், கீழூர் பக்கம், கீழூர் பக்கம். ம்.
ஆனா விஜய் வந்து நேரடி போட்டியா வந்து நிப்பாரா? ஏன்னா இப்ப இளைஞர்கள்லாம் வயசானவங்க மட்டும் தான் திமுக சைடு நிக்கிறாங்க, இளைஞர்கள்லாம் வந்து விஜய் சைடு தான் நிக்கிறாங்க.
ஆ ஆ கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. ஆ நிற்கிறாங்க.
அது வந்து சரியான போட்டியா இருக்கும்.
ஆ சொல்ல முடியாது, கொஞ்சம் அது இரு முன்ன பின்ன அப்படி இருக்கும். ஆ இருக்கும்.
ஏன்னா இவ்வளவு கூட்டத்தை விட்டுட்டு எம்ஜிஆர் மாதிரி வந்து நிக்கிறாரு.
ஆ ஆ ஆமாம், ஒரு விதத்தில் அது இதுதான். ஆனால் கூடுமாலையும் வந்து சின்ன பையனும் ஓட்டு உண்டு, அவங்களுக்கு போடுவாங்க. ஆ லேடிஸும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
இளைஞர்கள்
லேடிஸும் கொஞ்சம் கொஞ்சம் ஆ லேடிஸ் பேர் லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் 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 பேர் போடுவாங்க.
ஓட்டு போடுறாங்களே.
அது வந்து உறுதியாக இருக்குது. ஆனால் திமுக தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அவங்கெல்லாம் சும்மா கம்முன்னு இருக்காங்கன்னு தான் பேர். அதெல்லாம் அவங்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் வந்து பேச்செல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக பேசுகிறாரு. அவரை போய் அங்கிளுங்கிறாரு, அதெல்லாம் பேசலாமா?
ஏங்க அங்கிள் அங்கிள் என்ன சொல்ல முடியும்?
ஆ அதெல்லாம் அவர் மச்சான்னு சொன்னால் இவர் என்ன ஆகுறது? இருங்க, அவர் வந்து மச்சான்னு ஒன்றை கூப்பிட்டு அவர் என்ன நினைப்பாரு?
ஆ சொல்ல வேண்டியதுதானே.
அதை பார்க்கணும்ல. ஆ அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. கலைஞரே வந்து ஜெயலலிதா அம்மா வந்து அவையாருன்னு தான் சொன்னாங்க. இவர் வந்து தலையில் அடித்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்து பேசக்கூடாது, அது தப்பான வார்த்தை. ஆ
திமுக வந்து இந்த மாதிரி வந்து சட்டசபையில இதுல வந்து ஜெயலலிதா வந்து சாரி எல்லாம் கூட பிடிச்சி இழுத்தாங்களே ஜெயலலிதாவை
ஏற ஜெயலலிதா கலைஞரே தான் இழுத்தாங்க. கலைஞரை பண்ணாலும் பண்ணிச்சு அக்குன்னு பண்ணாங்க ஒரு நைட்டுக்குள்ளே. ஆ
ஒரு லேடிஸை சேலை பிடிச்சி இழுக்கிறதும் ஒரு ஆளை கைது பண்றதும் ஒண்ணுதானுங்களா?
இப்படி கிடையாது, அது கிடையாது. இரு இருந்தாலும் வந்து அவர் வயசு என்னங்க?
சொல்றதுக்காக சொல்றேன் நான். விஜய் அங்கிள்னு சொன்னதுக்கு உங்களுக்கு கோவம் வருது, அது சரிதான், கோவம் சரிதான்.
ஆ ஏன் அது
தளபதி கோவம் வராதா?
இந்த ஜெயலலிதாவை இந்த மாதிரி சாரியை பிடிச்சி வந்து அங்க வந்து இழுக்கிறது இந்த மாதிரி
அவங்களுக்கு பிள்ளை இருந்தால் அவன் வச்சிருக்க மாட்டான். எகிரி யார் எங்கள் அம்மா வச்சு எங்கள் அம்மா
ஐயோயோ அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
அப்படிதானே
கேட்டதுக்காக சொல்றேன்.
ஆ
உனக்கு பிள்ளைகள் துணையாக பேசுகிற, அப்போ அவங்களுக்கு பிள்ளை இருக்கும்போது துணையாக பேச மாட்டாங்களா?
நீங்க சொல்லுங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருன்னா வெற்றி பெற?
நாயுடு வருவா போல, விஜய் தளபதி வருவா போல, மாற்றமே கிடையாது. ஆமாம், எதிரியே அவங்க தான். அவர் ஆட்சியால் வந்தது அவங்களுக்கு கிடையாது, அதை ஒழிக்க தான் வந்துக்கிறா போல. இதுதான் உண்மை.
கரெக்டு கரெக்டு, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா இவ்வளவு திமுக வந்து இவ்வளவு நல்லது பண்றீங்க,
என்ன என்ன நல்லது பண்ணிக்கிறாங்க? என்ன நல்லது பண்ணிக்கிறாங்க?
ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க,
ஐயா எடப்பாடி தான் கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதுக்கு அவர் நல்லதுன்னு சொல்ல முடியுமா?
மாசம் மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, தேவையான தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் திமுக பண்ணுது. இருந்தாலும் ஏன் விஜய்
மாற்றங்கள் மாற்றம் எல்லாமே குடும்பமே அரசியலில் வந்தால் அப்புறம் எப்படி தாங்க? ஆ பேரன் பேத்தி புள்ள எல்லாமே வருங்கால முதல்வன்றீங்க. நான் வரட்டும், அவர் வரட்டும், அவர் வந்து பாரு மாற்றங்கள் பார்க்கட்டும்.
ஆனா விஜய்க்கு வந்து அரசியலே தெரியாது, அவங்க ரசிகர்கள் வந்து.
ஆ கத்துனார் சில பேர் இப்போ பார்த்து கத்துக்கினார், இவனுங்க இதுதான் கொள்ளடிக்கிறானுங்க, இதை தடுப்போம். அவர் சம்பாதிக்க வரல, தடுக்க வந்துக்கிறா போல.
நீங்க எந்த ஊருண்ணா?
நான் சென்னைண்ணா, வட சென்னைண்ணா நான்.